அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான யோகம். மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த ஆவணி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதே போல் ராசிநாதன் புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்ற சூரியனோடு இணைகிறார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாய் உங்களுக்கு லாபாதிபதியாக வருகிறார். இரண்டில் இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ எல்லாமே உங்களுக்கு தனலாபம், பணலாபம், பண வருமானம் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக, எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. அப்போது இந்த ஆவணி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே.